வணக்கம் நண்பர்களே, முக்கியமான டாப்பிக்கை நம்ம டிஸ்கஸ் பண்ணலாம். முதல் டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, பாஜக அதிமுக ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு ஹேஷ்டேக்கை ட்விட்டரில் ட்ரெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. என்ன ஹேஷ்டேக்னா, வேர் is Suraj அப்படிங்கிற ஹேஷ்டேக்கை தான் ட்ரெண்ட் பண்ணுறாங்க. யார் இந்த சுராஜ்? சமீபத்தில் திருத்தணி ரயில்வே ஸ்டேஷன் பக்கத்தில் புலம்பெயர்ந்த தொழிலாளி தாக்குதலுக்குள்ளானார்ல, அவருடைய பேரு தான் சுராஜ். தமிழ்நாடு போலீஸ் டிபார்ட்மெண்ட் என்ன சொன்னாங்கன்னா, சுராஜ் ஹாஸ்பிட்டலில் ட்ரீட்மெண்ட் எடுத்து சொந்த ஊருக்கே புறப்பட்டு போயிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்நாடு போலீஸ் டிபார்ட்மெண்ட்டு இன்ஃபர்மேஷன் கொடுத்தாங்க. ஒரே நாளில் சொந்த ஊருக்கு போகக்கூடிய அளவுக்கு சுராஜுடைய உடல்நிலை முன்னேறிருச்சா? அப்படி முன்னேற அளவுக்கா அவர் மேலே தாக்குதல் நடத்தப்பட்டுச்சு? எப்படிப்பட்ட ஒரு கொடூரமான தாக்குதல்! அதிலிருந்து மீண்டு வரணும்னா குறைஞ்சது ஒரு மாதம் 2 மாதமாவது ஆகணும். ஆனால் தமிழ்நாடு போலீஸ் டிபார்ட்மெண்ட் என்ன சொல்கிறாங்க, ஒரே நாளில் அவர் ட்ரீட்மெண்ட் எடுத்து சொந்த ஊருக்கே போயிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இந்நேரம் சொந்த ஊருக்கு போயிருந்தா, அவருடைய மாநிலம் ஒடிஷா, அங்கே போயிருந்தா நேஷனல் மீடியாக்களுடைய கண்களில் டெஃபினட்டாக பட்டிருப்பாரு சுராஜ். நேஷனல் மீடியாக்கள் அவரை பேட்டி எடுத்திருப்பாங்க, பேட்டி எடுக்க முயற்சி பண்ணியிருப்பாங்க. நேஷனல் மீடியாக்களும் இது சம்பந்தமாக எந்த ஒரு செய்தியும் வெளியிடலையே. அப்போது தமிழ்நாடு கவர்மெண்ட் தான் இந்த உண்மையை மக்கள்கிட்ட சொல்லணும். எங்கே சுராஜ் இருக்காரு, சொந்த ஊருக்கு போயிட்டாரா, போய் பத்திரமாக ரீச் ஆயிட்டாரா, அங்கே அவர் எப்படி ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கு இருக்காரு, இப்போ அவருடைய உடல்நிலை எந்த ஸ்டேஜில் இருக்கு அப்படிங்கிறத மக்கள் மத்தியில் தமிழக அரசாங்கம் சொல்ல வேண்டியது கடமை. ஏன் சொல்ல மறுக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வேர் is Suraj அப்படிங்கிற ஹேஷ்டேக்கை பாஜக அதிமுக ட்ரெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. திமுகவினர்கள் பார்த்தீங்கன்னா, ஹோம் மினிஸ்டர் அமித்ஷா தமிழகம் வராரு, இன்னைக்கும் நாளைக்கும் தமிழகத்தில் இருக்காரு, இந்த நேரத்தில் இப்படிப்பட்ட ஒரு ஹேஷ்டேக்கு ட்ரெண்ட் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு திமுகவினர்கள் ஒரு விதமான ஒரு பதட்டம், ஒரு விதமான சோகத்தில் இருப்பதாக செய்திகளை பார்க்குறோம். இது ஒன்று. ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போகிறோம், அமெரிக்கா வெனிசுலாவை அட்டாக் பண்ணானுங்களே, வெனிசுலாவை அட்டாக் பண்ணி அதிபரை நாடு கடத்திருக்காங்க, சிறை பிடிச்சிருக்காங்க. இந்த இன்ஃபர்மேஷனை போன வீடியோலேயே நான் சொல்லியிருந்தேன். இப்போ அமெரிக்கா எதுக்காக வெனிசுலா மீது அட்டாக் பண்ணாங்க? அமெரிக்கா சொல்லக்கூடிய காரணம் என்ன தெரியுமா? சமீபத்தில் வெனிசுலா அதிபர் தேர்தல் நடந்துச்சு. அந்த தேர்தலில் மிகப்பெரிய அளவில் முறைகேடு நடந்திருக்கு அப்படின்னு அமெரிக்கா சொல்லிட்டு இருக்காங்க. ரெண்டாவது, வெனிசுலாவிலிருந்து ஏராளமான போதைப் பொருட்கள் அமெரிக்காக்குள்ள கொண்டு வரப்படுது. இதில் அமெரிக்கா கோபம் அடைந்து தான் வெனிசுலா மீது தாக்குதல் நடத்தியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இது மாதிரி ஏகப்பட்ட காசிப்ஸ் பரவிக்கு இருக்கு. ஆனால் உண்மையான காரணம் என்ன அப்படின்னா, வெனிசுலா கச்சா எண்ணெய் வளம் அதிகமாக இருக்கக்கூடிய, ரிசோர்சஸ் அதிகமாக இருக்கக்கூடிய நாடு. நீங்கள் புள்ளி விவரத்தை எடுத்து பார்த்தீங்கன்னா 303 பில்லியன் பேரல் அளவிலான சோர்சஸ் வெனிசுலால இருக்கு. கச்சா எண்ணெய் சோர்சஸ் வெனிசுலால இருக்கு. 303 பில்லியன் பேரல் அளவிலான கச்சா எண்ணெய். அமெரிக்காவில் எவ்வளோ தெரியுமா இருக்கு? வெறும் 74 பில்லியன் பேரல் அளவிலான சோர்ஸு. அப்போ அமெரிக்காவை விட 6 மடங்கு 7 மடங்கு அதிகமாக வெனிசுலா கச்சா எண்ணெய் சோர்சஸ் வச்சிருக்காங்க. இதன் காரணமாக அந்த கச்சா எண்ணெயை பறிப்பதற்காக தான் அமெரிக்கா வெனிசுலா மீது அட்டாக் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பரவலாக நிறைய பேர் பதிவுகள் போடுறாங்க. இது ஒரு பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. இதில் கேரளாவுடைய முதல்வர் பினராயி விஜயன் இருக்கார்ல, அது எப்படி வெனிசுலா மீது அமெரிக்கா தாக்குதல் நடத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு அமெரிக்காவுக்கு தன்னுடைய கண்டனத்தை பதிவு செஞ்சிருக்காரு. வெனிசுலா கம்யூனிஸ்ட் நாடு. உலகத்திலேயே கம்யூனிஸ்ட் ஆட்சி செய்யக்கூடிய நாடுகள் 1-2 தான் இருக்கு. எப்படி நம்ம இந்தியாவில் கம்யூனிஸ்ட் ஆட்சி செய்யக்கூடிய மாநிலம் ஒன்னே ஒன்று கேரளா மட்டும்தான். மீதி எல்லா இடத்துலையும் வாச விட்டு கம்யூனிஸ்ட். அது மாதிரி தான் வேர்ல்டு வைடு கம்யூனிஸ்ட் கண்ட்ரோலில் இருக்கக்கூடிய நாடுகள் ஒரு சில நாடுகள் தான். அதில் ஒன்று வெனிசுலா. அந்த வெனிசுலாவையும் அமெரிக்கா கைப்பற்ற நினைச்சா என்ன அர்த்தம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இப்போ கம்யூனிஸ்ட் கட்சியை சேர்ந்தவர்கள்லாம் பொங்கிட்டு இருக்காங்க. பினராயி விஜயன் அவர்கள் கொந்தளிச்சு அமெரிக்காவை கண்டித்து அறிக்கை வெளியிட்டிருக்காரு. இதில் சோகம் என்னன்னா, அமெரிக்காவுக்கு பினராயி விஜயன்னா யாரு அப்படிங்கிறதே தெரியாது. Who are you அப்படின்னு வந்து கேட்பாங்க. இந்த ஒரு டிபேட் நடக்குது. இது ரெண்டு. மூணாவது டாபிக்கு, தமிழக அரசாங்கம் பொங்கல் பரிசாக 3000 ரூபாயை இப்போ அறிவிச்சிருக்காங்க. 1 கிலோ பச்சரிசி, 1 கிலோ சர்க்கரை, ஒரு கரும்பு அப்படின்னு சொல்லிட்டு சமீபத்தில் அறிவிக்கப்பட்டுச்சுல. இப்போ ஒரு ரேஷன் கார்டுக்கு 3000 ரூபாய் பொங்கல் பரிசு அப்படிங்கிற அறிவிப்பையும் தமிழக அரசாங்கம் வெளியிட்டிருக்காங்க. இது ஒரு டிபேட்டா மாறி இருக்கு. என்ன டிபேட்னா, எதிர்கட்சிகள் என்ன சொல்றாங்கன்னா, திமுக ஆட்சிக்கு வந்ததிலிருந்து 4 வருட பொங்கலுக்கு ரொக்கமாக எந்த பரிசும் வழங்கல. இந்த வருஷம் தேர்தல் நடக்க போதா, அதன் காரணமாக ஒரு ரேஷன் கார்டுக்கு 3000 அப்படின்னு பொங்கல் பரிசு வழங்கப்பட்டிருக்கு, முழுக்க முழுக்க தேர்தலுக்காக அப்படின்னு எதிர்கட்சிகள் சொல்ல, திமுகவினர் அதுக்கு கவுண்டர் கொடுக்க, இது ஒரு பெரிய டிபேட்டு. இந்த டாபிக்ஸை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கணக்கில் இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நன்றி. ஜெய் ஹிந்த்.